Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவரக்காய் பொரியல் தான் ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறேன். அவரைக்காயை வந்து சின்ன சின்னதாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிட்டேன். ஆயில் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு பொரிச்சிக்கலாங்க. காரத்துக்கு வந்து நான் பார்த்திங்கன்னா ஒரு 2 வரமிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே இதில் சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸில் வந்து வெங்காயமும் கட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கிக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி அவரைக்காய் வந்து குட்டி குட்டியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பொரியல் வைக்கும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அந்த அவரைக்காயை வந்து நான் போட்டுக்கிட்டேங்க. போட்டுட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காய் வேகிறதுக்காக நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து அதில் ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு சிம்மில் வந்து ஸ்டவ்வை வச்சுட்டு மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 2 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 3 நிமிஷத்துக்கு வந்து சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுக்கலாங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா காய் வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். காய் வெந்ததுக்கப்புறமா உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேங்காய் வேணும் அப்படின்னாக்கா தேங்காய் வந்து போட்டுக்கோங்க. அப்படி தேவையில்லை அப்படின்னாக்கா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காய் வந்து கொஞ்சம் துருவிட்டு கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா பூண்டு இடித்து போட்டு நான் வந்து பொரியலை சமைச்சிட்டேங்க.